திருச்சி பஞ்சப்பூர் புதிய பேருந்து முனையத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை அமைச்சர்கள் கே என் நேரு, பெரிய கருப்பன் ஆய்வு. திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலை பஞ்சப்பூரில் ரூபாய் முன்னூற்றி ஐம்பது கோடியில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் கட்டப்பட்டு வருகிறது. அதனை சுற்றி பல்வேறு கட்டமைப்புகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருச்சி பஞ்சப்பூரில் கட்டப்பட்டு வரும் புதிய ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அதிகாரிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை அமைச்சர் கே என் நேரு வழங்கினார். இந்த ஆய்வின் போது அமைச்சர் பெரிய கருப்பன், மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன், நகர பொறியாளர் சிவபாதம், மாமன்ற உறுப்பினர் முத்துசெல்வம் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.